வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்தியான டேஸ்டியான வரகரிசி சாம்பார் சாதம். இந்த சாம்பார் சாதத்தை 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த சாதம் ரொம்பவே நல்லது. பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கன்னா நார்மல் சாம்பார் சாதம் மாதிரி இறுகி போகாமல் வரகரிசி சாம்பார் சாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 200 கிராம் அளவுள்ள ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை 3 பாகமாக பிரிச்சுக்கலாம். 2 பங்கு அரிசி, 1 பங்கு பருப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை கப் பருப்பு போட்டிங்கன்னா பருப்போட ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். 1/4 கப் பருப்பு போட்டிங்கன்னா பருப்போட அளவு பத்தாது. அதனால் நீங்கள் எந்த டம்ளர் எடுத்தாலும் அதை 3 பாகமாக பிரிச்சுட்டு 2 பங்கு அரிசி, 1 பங்கு பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த அளவில் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அரிசி பருப்பை பவுலில் சேர்த்துட்டு 3 தடவை அலசி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா அலசினதுக்கப்புறம் அரிசி பருப்பு அளந்த கிளாஸ்லேயே 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். உடனே சூடாக சாப்பிட்றதா இருந்தால் 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் 3.75 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக புளிப்புக்காக 3 மீடியம் சைஸ் தக்காளியை நைஸாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு நான் புளியே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த தக்காளியோட புளிப்பே போதும். அரைச்ச தக்காளியை பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு காய்ந்த மிளகாய், கூடவே கருவேப்பிலை, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பார் சாதத்துக்கு முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்காக 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி வதங்குற டைம்லேயே முருங்கைக்காய் கொஞ்சம் வெந்துடும். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரில் அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கூடவே வதக்கி வச்ச காய்கறி, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். குக்கரில் இருக்கிற தண்ணியவே யூஸ் பண்ணி மண் பாத்திரத்தில் இருக்கிற மீதம் இருக்கிற தக்காளி மசாலாவை அலசி ஊற்றிக்கலாம்.
டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் ஊற வச்ச அரிசியையும் பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் குக்கர் மூடியை மூடிட்டு விசில் போட்டுக்கிறேன். அரிசி பருப்பு ஏற்கனவே ஊற வச்சுருந்ததுனால 2 விசில் இல்லைன்னா 3 விசில் வச்சாலே போதும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காம ஓரளவுக்கு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வேகும். சாதம் வேகிற டைமில் கொஞ்சமாக நிலக்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். வெயிட் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அடியிலெல்லாம் பிடிக்காம கரெக்டாக வெந்து வந்திருக்கு. கடைசியாக வறுத்த நிலக்கடலையும் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நெய்யும் சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வரகு அரிசி சாம்பார் சாதம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.